மதிப்பிற்கும் மரியாதைக்கும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், உங்களிடம் ஒரு பந்தயத்தை முன்வைக்கிறேன். அந்த கொண்டு வாருங்கள் ஒரு படகை. அந்த படகு சாதாரண படகாக இருக்காமல் பிளாஸ்டிக்கை சாப்பிடக்கூடிய படகாக இருக்க வேண்டும். ஏன்? Because அது இந்த நதியை சுத்தப்படுத்த, தாய் நதியை சுத்தப்படுத்த அவசியம் வேணும். இந்த தாய் நதியாக கூறப்படுவது நாம் மதர் இந்தியா, பாரத தாய் நாட்டை நதியாக புகழ்பெற்று பாடி வருகிறோம். அந்த தாய் நதியை சுத்தப்படுத்துவதற்காக கொண்டு வாருங்கள். ஏன் முடியாது என்று யாரும் நினைக்க வேண்டாம். நாம் அனைவரும் ஒன்று கூர்ந்து இதை கவனித்து இந்த வீடியோ மூலம் நிறைய விஷயங்களை நாம் ஷேர் செய்ய இருக்கிறோம். ஆங்கிலத்திலும் தமிழிலும் இருக்கும் டிரான்ஸ்லேட்டுகள் வேறு மாதிரி இருக்கலாம். ஆனால் சொல்ல வரும் கருத்துக்களை படித்தும் இதை கேட்டும் தெரிந்து கொள்ளுங்கள். ஏனென்று சொன்னால் இது நம்மளுடைய இந்திய நாட்டை வலுப்படுத்துவதற்கு மேலும் ஒரு முக்கிய காரணமாக அமையும். இந்த தாய்நாடு ஆகப்பட்டது பல ஆயிரம் கிலோமீட்டருக்கு 400 நதிகளை கொண்டு மிக பிரம்மாண்டமான இந்த நாடுதான் இந்த தாய் நாடு ஆகப்பட்ட பாரத நாடு. இதில் பார்ட் ஆஃப் சொல்யூஷன் சொல்லக்கூடிய ஒரு தீர்வு என்ன அப்படி என்று கேட்டீர்களானால், நாம் இன்று யோசிக்கக்கூடிய விஷயமே நம் மனதில் ஓடிக்கொண்டிருக்கும் இந்த நதி, கடல் ஆகியவற்றை சுத்தப்படுத்துவதற்காக நாம் ஒன்றும் யோசித்தது இல்லை. ஆனால் இதற்காக நம்மளது பாரத பிரதமர் கங்கை நதியை சுத்தப்படுத்தியதைப் போல இந்த நாடு முழுவதும் சுத்தப்படுத்தினால் மேலும் கடல் வளம் பெருகும். இந்த நாட்டினுடைய வளர்ச்சி, ஆறு அனைத்தும் சுகாதாரமும் சுத்தமாகவும் இருக்கும். இந்த நதியை போன்று ஒரு கிரெடிட் கார்டு என்று சொல்லக்கூடிய பிளாஸ்டிக்கை நாம் சாப்பிட முடியுமா? ஒரு மனிதன் ஒரு 4 பிளாஸ்டிக் கார்டுகளை சாப்பிட முடியுமா? அதுபோன்று கடல் வாழும் ஜீவராசிகள், உயிரினங்கள் இந்த பிளாஸ்டிக்கை தின்று வருகின்றன. இதனால் இந்த கடலில் சேர்க்கக்கூடிய உப்பிலும் இது படிமங்கள் படிகின்றன. இதனால் மக்களுக்கும் மனிதர்களுக்கும் தீங்கு விளைவிக்கக்கூடிய பல விஷயங்கள் நடந்து வருகிறது. இந்த பிளாஸ்டிக்கை எவ்வளவு சட்டங்கள் போட்டு தடுத்தாலும் பல விஷயங்களை நாம் இன்னும் புரிந்து கொள்ளாமல் இருக்கின்றோம். ஆகவே இந்த பிளாஸ்டிக்கை தடுக்க வேண்டுமானால் முதலில் இருப்பதை சுத்தம் செய்ய வேண்டும். இந்தியாவிற்கு இந்த படகை நாம் கொண்டு வர வேண்டும். ஆனால் சாதாரண படகல்ல, பிளாஸ்டிக்கை தின்று தீர்க்க வேண்டிய படகு. ஓசியன் கிளீனப் என்ற இந்த படகு கப்பல் நம் நாட்டிற்கும் கடல் வளத்திற்கும் மிக அற்புதமாக ஒரு வேலை செய்யக்கூடியதாக இருக்கிறது. இது ஒரு பிளாஸ்டிக் சாப்பிடுவது கண்டிப்பாக அந்த கடல் நமக்கு மேன்மேலும் வளமையை அளிக்கும். ஆற்று நதிகள் மிக வலிமையாக இருக்கும். ஏனென்றால் நதி நம்மை அழைக்கிறது. நமது தாய் என்ற பெண்ணை நதி என்றோம் பெய்யும் மழை என்றோம் என்பதற்கு இணையாக இந்த பெண் நதியாக கருதப்படும் அந்த புனிதமான அந்த தாய் நதியை கடலையும் நாம் சுத்தப்படுத்த வேண்டும். நம் அம்மாவை இப்படி பார்க்கலாமா நாம்? நீங்கள் ஏன் நதியை பார்க்க முடியவில்லை என்றால் உங்களுடைய அக்கறையும் நலனும் உங்கள் வாழ்க்கையில் ஓடுவதற்கே சரியாக போகிறது. சமூகத்தில் நாமும் நமது நாட்டு வளங்களும் நாம் வாழ்க்கையில் ஒரு பகுதி தான் என்பதை நாம் அறிய வேண்டும். கடற்கரை கடல்களில் பார்க்கும் பொழுது, நாம் இந்தியாவை பார்க்கும் பொழுது நமக்கு மனம் கண்கள் கலங்குகிறது. அவ்வளவு அசுத்தமாக இருக்கிறது. பழங்கள் போன்ற விஷயங்கள் நாம் கேடு விளைப்பதில்லை, அது கடலில் போடுவதால் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. ஆனால் பிளாஸ்டிக் பொருட்கள் மிக ஆபத்தானது. கிரெடிட் கார்டு என்று சொல்லக்கூடிய பிளாஸ்டிக் கார்டை நாம் சாப்பிட முடியுமா? அந்த 4 கார்டுகள் நாம் சாப்பிட முடியுமா? அது போன்ற கடலில் வாழும் ஜீவராசிகளும் உயிரினங்களும் நாம் கண்டிப்பாக அதை கூர்ந்து கவனிக்க வேண்டும். அந்த ஜீவராசிகள் எல்லாம் அதை அருந்தி உணவு அருந்தி கடலில் 2050இல் சில ஆண்டுகளில் கடல் உயிரினங்கள் பெரும்பான்மையானோர் உயிரிழக்க நேரிடும் என்ற கடல் உயிரினங்கள் அனைத்தும் அழிவுக்கு நேரிடும் என்ற ஆய்வு தகவல்கள் நமக்கு தெரிவிக்கின்றன. இந்தியாவில் ஆயிரக்கணக்கான நதிகள் இருந்தும் நாம் இந்த உலகத்தில் முக்கிய நாடாக இந்தியா பார்க்கப்படுகிறது. இந்தியாவின் நதிகளே ஒரு வளமிக்க நாடு என்று சொல்லப்படும் நாடாக விளங்கி வருகிறது. கப்பல்கள் நதியில் சுத்தம் செய்யக்கூடிய அந்த கப்பல்கள் கௌதமாலா என்ற தீவில் கூட இது நாட்டில் யோசித்து வருகிறார்கள். சில நாட்களுக்கு முன்பு இதை பற்றி யோசித்து முடிவெடுத்து உள்ளார்கள். நாம் வளரும் நாடுகள், வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாடுகள், நாம் இதை உடனடியாக செய்ய வேண்டும். அது மட்டுமல்லாமல் சில நிமிடங்களுக்கு எவ்வளவோ டன் கணக்கில் குப்பைகளை கொட்டி அள்ளி தீர்க்கிறது. பணக்கார நாடுகள் என்று அழைக்கப்படும் நாடுகள் கூட இதை செய்ய தயாராகிவிட்டனர். இவை நம்மை போலவே வளரும் நாடுகளுக்கு பிறகு எப்படி இந்தியா பின்தங்கிய நாடாக விளங்கும்? அரசியல் விருப்பம் இருந்தால் நடவடிக்கை எடுக்க முடியும், தீர்வுகளை காணலாம். ஆனால் மற்றும் உலகம் குணப்படுத்த முடியும். இந்த இயக்கத்தை நாம் எடுக்க வேண்டும். கடல் கச்சத்தீவு போன்ற பல்வேறு தீவுகளில் கூட இன்று நாம் இதை செய்தே நம் நாட்டின் வளத்தை பெருக்க வேண்டும். இது மட்டுமல்லாமல் இந்தியா வர வேண்டும் நாம் விரும்புகிறது என்றால் மிகவும் கடினமான ஒரு அற்புதமான இந்த முடிவை எடுத்தே தீர வேண்டும். பிறகு மனிதனுடைய வேலைகளும் நாகரிகமும் கருத்தும் பண்பாடும் இவை அனைத்தும் ஒருங்கிணைந்ததே கலாச்சாரம் மட்டுமல்ல, நதிகளும் கடல்களும் சுத்தமும் நம் நாடே. அவர்களை நாம் இதை வணங்குகிறோம், ஆனால் அவர்களை மரியாதைக்குரிய மதிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த பதிவை அனைவருக்கும் பகிர்ந்து இதை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து படித்து கொள்ளலாம். தமிழில் இருப்பதை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். விஷயங்கள் ஒன்றே ஒன்றுதான். இந்த பதிவின் மூலம் அனைவரும் நாம் ஒரு விஷயத்தை கோரிக்கையாக வைக்கலாம். நீங்கள் மிக பெற்ற பிரபலமான செலிபிரிட்டிஸுக்கு இதை டேக் செய்து இதை அனுப்பும் பொழுது அவர்கள் பல்வேறு விஷயங்கள் ஏதாவது ஒரு உங்கள் மூலியமாக போய் சேரும். நன்றி, வணக்கம்.